ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு நல்லா சுட சுட வாய்க்கு ருசியாக மொறு மொறுன்னு, அதாவது க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்போவுமே வடை அப்படின்னு சொன்னால் கீரை வடை, மசால் வடை, உளுந்து வடை, அதாவது மெது வடை இல்லைங்களா, அதெல்லாம் செய்வோம். இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு செய்ய போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி முருங்கைப் பூ வடை, முருங்கை கீரைகள் இல்லாமல் முருங்கை பூ வச்சு தான் நம்ம வடை செய்ய போகிறோம். இந்த முருங்கை பூவில் ரொம்ப சத்து அதிகமாக இருக்குது. இது சுகர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் கூட இந்த முருங்கை பூவுக்கு இருக்குது. முருங்கை கீரையும் வச்சுருக்கிறேன். ஆனால் நான் இன்றைக்கி முருங்கை பூ மட்டும்தான் சேர்த்த போகிறேன். அதுக்கு இங்கே வடைப்பருப்பு, அதாவது நமக்கு கடலைப்பருப்பு தனி, வடைப்பருப்புன்னு தனியாக கேட்டிங்கன்னா பட்டாணி பருப்புன்னு சொல்லுவோம். அது கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. 300 கிராம் எடுத்துருக்கிறேன். எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இந்த பட்டாணி பருப்பில் செய்யும்போது டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். நீங்கள் வந்து கடைக்கு போனீங்கன்னா வடைப்பருப்பு, அதாவது பட்டாணி பருப்புன்னு கேட்டு வாங்குங்க. இல்லைன்னா நம்ம கடலைப்பருப்பில் தான் அதிகம் பேர் செய்கிறாங்க. இந்த வடைப்பருப்பு அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டு வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். நமக்கு வந்து 2 மணி நேரம் ஒரு கில்லு பதமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம், ஊறட்டும். இப்போ 2 ஹவர்ஸ் கழித்து பார்க்குறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து கிள்ளி பார்த்தோன்னு சொன்னால் நல்லா சாஃப்ட் ஆகணும். அப்போ வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிடணும். ஒரு ட்ராப்பும் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டேன் நான். இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீரி மிளகா, இந்த மாதிரி 4 மிளகாய் சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லலாம் சேர்த்திட்டு நம்ம கழுவி வச்சு தண்ணி வடிகட்டி வச்சக்கூடிய இந்த பருப்பை ஒரு 2-3 கை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ரொம்ப ஃபைனாக அடிக்கக்கூடாது, கொரகொரப்பாக அடிச்சுக்கணும். பாருங்களா, இந்த மாதிரி இந்த போதும். அப்போ தான் நல்லா வந்து மொறு மொறுன்னு வரும் வடை. இப்போ தண்ணி எதுவுமே சேர்த்தலை பார்த்தீங்களா. இப்போ அதை எடுத்தாச்சு. ரிமைனிங் கூடிய பருப்பையும் நம்ம அடிச்சிட்டுருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பருப்பு அதில் சேர்த்திக்கலாம். அப்போது எடையடைய பருப்பு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கடிபடும் போது. இப்போ எல்லாமே அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அடுத்தது நம்ம முருங்கைப்பூ வந்து நல்லா க்ளீன் பண்ணுறக்காக தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். அது நல்லா வடிகட்டிட்டு நம்ம கட் பண்ணுற வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம் முருங்கைப்பூவை வந்து. அதுக்கப்புறம் எப்பவும் போல் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இங்கே 2 பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறது. இது எல்லாமே ஆஸ் யூஸ்வலாக நம்ம போடக்கூடியது தான், எல்லாத்துக்கும் தெரியும். அதை சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேண்டாம்னா நம்ம சேர்த்தும் போதே 2 காஞ்ச மிளகா இன்னும் சேர்த்திக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததுனால பார்த்திங்களா இந்த மாதிரி வந்துச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் பார்த்திங்களா இந்த உருண்டை பிடிச்சி பார்த்தா இப்படி வரும். அப்போ தான் நம்ம தட்டி போடும்போது மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு எடுத்து ஆல்ரெடி வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அது காயறக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டோன்னு சொன்னோம்னா டக்கு டக்குன்னு தட்டி போட்டுடலாம். ஈஸியாக வேலை முடியும். அதுக்காக நம்ம ஒரே மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வேலை ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. மிதமான சூட்டில் கூடிய எண்ணெயில் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். கையிலையே எடுத்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணால் அதுக்கப்புறம் ஓரங்களை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம வந்து மசால் வடை மாதிரியே தான். ஆனால் கீரைக்கு பதிலாக நான் முருங்கைப்பூ சேர்த்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு. இப்போது நான் குட்டி கடாய் வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு 6-7 வடை மீடியம் சைஸில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம். நான் எப்போவுமே இந்த ஸ்டிக்கில் தான் திருப்பி விடுவேன். கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கரண்டியில் திருப்பி விடும்போது ஜல்லிக்கரண்டியில் எண்ணெயெல்லாம் தெறிக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சு பொறுமையாக நம்ம வந்து ஒவ்வொரு வடையாக திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு திருப்பிருக்கோமோ இல்லைங்களா? இப்போது எல்லா வடையும் திருப்பி விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டு. இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. நம்ம முதல் போட்ட 3 வடை பார்த்திங்களா நிறம் மாறி வந்துருச்சு. இந்த 4 வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். சில சில படங்கள் வரதை எடுக்கணும். இப்போ வந்து அந்த 3 வடையை நம்ம வந்து இப்போ எடுத்துடலாம். சூப்பரான மொறு மொறுன்னு முருங்கைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் அப்சர்வ் பண்ணிக்க. அடுத்தது ரெண்டாவது போட்ட வடையும் ரெடி ஆயாச்சு. இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து குழந்தைங்க கேட்டாங்கன்னா மத்தியானமே நம்ம வந்து லன்ச் டைமில் பருப்பு ஊற வச்சுட்டோன்னு சொன்னோம்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த பேட்சும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டிருக்கனால 2 வடை சேர்த்தி போட்டுட்டேன். உங்களுக்கு கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. அந்த வேகறதுக்கு கொஞ்சம் கேப் விடணும். நான் ஒரு வடை அதிகமாக சேர்த்திட்டேன், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு திரும்ப வந்து ஒரு நிமிஷம் வந்து வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே எல்லா வடையும் நம்ம ரெடி ஆயாச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குயிக்காக ஈஸியாக அந்த நம்ம பட்டாணி பருப்பில் இந்த மாதிரி வந்து கீரையோ அல்லது வந்து நமக்கு முருங்கைப்பூ, இந்த மாதிரி முருங்கைப்பூவில் செஞ்சுருக்க மாட்டேங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா வெந்திருக்கு, வெளியே மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பரான வடை நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே, குழந்தைங்க என்ன பெரியவங்களும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி, இந்த வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி முருங்கைப்பூவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.